இப்போ சோசியல் மீடியாக்குள்ள போனாலே ரெண்டு விஷயங்கள் சம்பந்தமா ரசிகர்கள் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. ஒன்னு நயன்தாரா தனுஷோட பிரச்சனை, அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனை. இன்னொன்னு கங்குவா படத்துக்காக சூர்யாக்கு ஆதரவா ஜோதிகா பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. சோ அவங்க ஆதரவு தெரிவிச்சதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஆனா கங்குவா படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறேங்கிற பேர்ல இன்னொரு படத்துக்கு அவங்க மறைமுகமா விமர்சனம் பண்ணியிருக்காங்க. சோ அவங்க பேசினதை வச்சு பார்க்கும்போது தளபதியோட கோட் படத்தை தான் அவங்க விமர்சனம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சூர்யாவோட கங்குவா படத்துக்கு எவ்வளவு நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உண்மையாலுமே கங்குவா படம் சுமார் அப்படின்னு கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தான் படம் இருந்தது. சோ படம் பார்த்த மக்கள் படம் நல்லா இல்ல அப்படின்னா நல்லா இல்ல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு ஜோதிகா வந்து கோவப்படுறாங்க அப்படின்னா அதுல அர்த்தமே கிடையாது. ஏன்னா காசு கொடுத்து பார்த்தவங்களுக்கு படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற உரிமை 100% இருக்கு. ஒருவேளை உங்க கணவர் நடிச்ச படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா மத்த எல்லாருமே அதை தான் சொல்லணும் அப்படின்ட்டு நீங்க நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம மத்த படத்துல அப்படி இருக்கு இப்படி இருக்கு, ஆனா அந்த படத்தை மட்டும் கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறீங்க. அதாவது நேர்மையான படைப்புக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வருது. அதே நேரம் தரமற்ற படத்துக்கு எதிராக கருத்து சொல்ல யாருக்குமே தைரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஜோதிகா இப்படி சொன்னது கோட் படத்தை தான் மறைமுகமா தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ சோசியல் மீடியால ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. அதாவது கோட் படத்துல டபுள் மீனிங்ல ஒரு சீன் பாத்தீங்கன்னா வெங்கட் பிரபு வச்சிருப்பாரு. சோ அந்த சீனை குறி வச்சுதான் ஜோதிகா இப்படி பேசுறாங்க அப்படின்ட்டு சோசியல் மீடியா ஃபுல்லா இந்த நியூஸ் பரவிக்கிட்டு இருக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா தளபதியை உள்ள கொண்டு வந்தா கங்குவா படத்துக்கு ஒரு ஹைப் கிடைக்கும் அப்படின்ட்டு ஜோதிகா நினைச்சிருக்காங்க. அதனாலதான் மறைமுகமா கோட் படத்தை பத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.